இப்போ இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி. பைரவரை வழிபாடு பண்ணுவது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சிறப்புகளை தரும். ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக, ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமகன்னு சொல்லி 27 முறைகள் சொல்லி நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். உங்களுக்கு ஏதாவது கெட்ட நேரங்கள், ஜாதகத்துல தோஷங்கள் இருந்தாலும் அது அனைத்துமே விரைவில் ஓடிரும், கிட்டக்கவே நெருங்காது எந்த கெட்ட நேரமும். அந்த அளவு மகத்துவமானது பைரவ மந்திரம். ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமகன்னு சொல்லுங்க, கெட்ட நேரங்கள்ல விலகி ஓடியே போயிடும். இன்னொன்று என்னன்னா, உங்க தெருவில் உள்ள நாய்களுக்கு படுக்க போறதுக்கு முன்னாடி இரவு உணவு வச்சுட்டு படுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில எவ்வளவு கெடுதல் இருந்தாலும், ஜாதகத்துல எவ்வளவு கெட்ட தோஷங்கள் இருந்தாலும், நீங்க நாய்களுக்கு உணவு வைக்கும் பொழுது அந்த பைரவருக்கே நீங்க அபிஷேகம் பண்றதுக்கு சமம். நாய்களுக்கு உணவு வைக்கிறது பைரவருக்கு அபிஷேகம் பண்றதுக்கு சமம். அந்த நாய்களுக்கு உணவு வைக்கும் பொழுது உங்க ஜாதகத்துல உயிர் போகக்கூடிய நிலைகள் உங்களுக்கு இருந்தா கூட அது அனைத்துமே தவிடுபடி ஆயிரும். பைரவர் அருளால உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். உங்க குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால நாய்களுக்கு உணவு வைக்க மட்டும் மறந்துடாதீங்க. அது ஒரு கடமையாவே எடுத்துக்கங்க. தினந்தோறும் வைங்க. உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு எதிர்காலம், சிறப்பான எதிர்காலம் காத்திருக்கு. உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.